கண்ணை நீத்திறந்து நினைச்சதெல்லாம் ராஜ ராஜயோக யாக அம்மா ராஜ ஈஸ்வரி காண்பவளே நிறைமாத கல்சிணியாய் வளை காப்பு ஏற்பவளே வளையல் தாலி கொங்குமத்த கொடுத்தருளும் தாயவளே సే అమ్మ పెట్టుకురం కొడుకువళి மதுரையிலே சக்திபுரம் அமைத்தவளே கை மாசம் பௌர்ணமியில் காட்சி தந்த விளக்கு ஆசக்காரியே நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க எல்லா துறைகளில் இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை பண்ணுங்க தேங்க் யூ